ஃபர்லு, சுன்னத்து, வாஜிப் எது என்பதை நாம் அறிந்து கொண்டு நாம் செய்யக்கூடியது ஃபர்லா, சுன்னத்தா, வாஜிபா என்பதை தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும் என்பதை மார்க்கத்திலே இஸ்லாமியர்கள் ஒவ்வொருவரும் ஒரு முறை நாம் கைகளை ஒழு செய்கிறோம். ஒழு செய்யும் போது அது ஃபர்லாகி விடுது. ஒரு ஒழுங்கிறது ஃபர்லு. சரி, ஒழு ஃபர்லுதா? அந்த கைகளை கழுகும் போது ஃபர்லா? கையை மணிக்கட்டு வரை நீங்கள் கழுவுவது ஃபர்ல் அல்ல. முதல்ல கை அப்படி எடுத்த உடனே டேப்பை திறந்து அப்படி கை கழுவுறோமா இல்லையா? மணிக்கட்டு வரை கழுவுவது ஃபர்ல் அல்ல. சரி, வாய் கொப்பளிக்கிறது ஃபர்லா? அதுவும் ஃபர்ல் அல்ல. சரி, மூக்குக்கு தண்ணீர் செலுத்தி அதை சுத்தம் செய்கின்றோம், அது ஃபர்லா? அதுவும் ஃபர்ல் அல்ல. இந்த மூன்று விஷயத்தை முதல்ல செய்யறோம்ல, இது மூணு ஃபர்லு கிடையாது. அப்ப எதுங்க ஃபர்லு? முதல்ல முகத்தை கழுகுறோமா இல்லையா, அதுதான் ஃபர்லு. ஏன்னா குரான்ல அல்லாவே சொல்லிட்டான், ஒழுவை பற்றி குரானில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முதலில் உங்கள் முகத்தை கழுகிக் கொள்ளுங்கள், இரண்டாவது கைகளை கழுவிக் கொள்ளுங்கள், மூன்றாவது தலைக்கு மசகு செய்து கொள்ளுங்கள், நான்காவது இரு கால்களையும் கழுவிக் கொள்ளுங்கள். இந்த நான்கு மட்டும்தான் ஃபர்லு. முகத்தை முழுவதுமாக கழுவுவது, ஒரு காதிலே இருந்து இந்த காது வரை, நெற்றியிலே இருந்து கழுத்தினுடைய நடுப்பகுதி வரை கழுகுவதுதான் ஒழுவினுடைய முகத்தை கழுகுவது ஒரு ஃபர்லு. ரெண்டாவது இரு கையை மணிக்கட்டு வரை கழுகின்றோமா இல்லையா, இது ஃபர்லு. மூணாவது தலைக்கு மசகு செய்வது. காதுக்கு காதை துடைக்கிறது கூட ஃபர்லு கிடையாது. தலைக்கு முடியிலே தண்ணீர் படவில்லை என்று சொன்னால் உங்களுடைய ஒழு கூடாது, ஒழு இதாகாது. இப்ப நான்கு ஃபர்லு தான். முகத்தை கழுகுவது, கைகளை இரண்டையும் மணிக்கட்டு வரை கழுவிக்கொள்வது, தலைக்கு மசகு செய்வது, இரு கால்களையும் கரண்டை கால் உட்பட நினையுமாறு அல்லாஹு தஆலா அகிபைன் என்று சொல்லி காட்டுகின்றான். கரண்டை கால் உள்பட அந்த கால்களை கழுகி கொள்வது ஃபர்லு. இது அல்லாம வேற ஒன்று வேற செய்யறோமா இல்லையா? இது அல்லாம ஒழுவுல நிறைய விஷயத்தை செய்யறோம். காதுக்கு தண்ணீரை வச்சு துடைக்கிறோம். அதுக்கப்புறம் முதல்ல எடுத்த உடனே கைகளை மணிக்கட்டு வரை கழுவுவதெல்லாம் சுன்னத்துல கட்டுப்பட்டது. அப்ப ஒழுவிலே எது சுன்னத் எது ஃபர்லு என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முறை கழுகுவது தான் ஃபர்லு. ஒரு தடவை கழுவுறோமா இல்லையா? கையை இந்த இதுல எடுத்து முழங்கை வரைக்கும் ஒரே ஒரு முறை கழுவினால் அந்த ஒழு கூடிவிடும். மூன்று முறை கழுகுவது, அதிகப்பதிகமாக ரெண்டு மூன்றுன்னு கழுகுறீங்களா இல்லையா? அந்த மூன்று முறை கழுகுவது என்பது சுன்னத்திலே கட்டுப்பட்டது. ஒரு தடவை கழுவுனாலே ஃபர்லு நிறைவேறிவிடும். மூன்று தடவை கழுகுவது என்பது சுன்னத்திலே கட்டுப்பட்டது என்று ஹதீசுகளிலே நாம் பார்க்கின்றோம். இப்போ மார்க்கத்தில் நாம் தினம்தோறும் செய்கின்றோம். செய்யக்கூடிய காரியம் அது ஃபர்லா சுன்னத்தா வாஜிபா என்பதை தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னாங்க, நான் மிஸ்வாக் செய்வதை ஃபர்லாக்கியிருப்பேன், மனிதர்களுக்கு கஷ்டம் இல்லை என்று சொன்னால். ஐந்து நேரமும் குச்சியை தூக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் அதை பல்லு தேய்க்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? நபிகள் நாயகம் சொல்றாங்க, மிஸ்வாக் செய்வதை நான் ஃபர்லாக்கி இருக்கக்கூடும். கண்டிப்பா எல்லாரும் மிஸ்வாக் செஞ்சாதான் தொழுக கூடுன்னு ஃபர்லா ஆக்கியிருப்பேன். எங்க மனிதர்களுக்கு முஸ்லீம்களுக்கு கஷ்டமாகி விடுமோ என்று தெரிந்தே அதை நான் ஃபர்லாக்கவில்லை.
அதை கடமையாக ஆக்கவில்லை. ஆனால் நபிகள் நாயகம் எல்லா தொழுகைக்கு முன்பும் மிஸ்வாக் செய்திருக்கிறார்கள். மிஸ்வாக் செய்திருக்கிறார். மிஸ்வாக் என்று சொன்னால் குச்சி வச்சுதான் பல்லு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. மிஸ்வாக்கு குச்சி வச்சு செஞ்சாதான் மிஸ்வாக்குன்னு இல்லை. பிரஷை வைத்து நீங்கள் பல்லை தேய்த்தாலும் மிஸ்வாக் தான். கையை வைத்து பல்லை தேய்த்தாலும் மிஸ்வாக் என்று சொன்னால் பல் துலக்குவது என்ற அர்த்தம். மிஸ்வாக் என்று சொன்னால் பல் துலக்குவது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, பல் துலக்கி விட்டு தொழுகைக்கு வருவதும் பல் துலக்காமல் தொழுகைக்கு வருவதும் எண்பது மடங்கு நன்மையில வித்தியாசம் இருக்குன்னாங்க. ஒருவர் மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகைக்காக அல்லாஹ்வை தக்பீர் கட்டுகின்றார் என்று சொன்னால், அப்படி தக்பீர் கட்டுவது, மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுகையை நிறைவேற்றுவது ரெண்டுக்கும் மத்தியில உள்ள வித்தியாசம். மிஸ்வாக் செய்யாமல் தொழுவதற்கும் மிஸ்வாக் செய்துவிட்டு தொழுவதற்கும் எண்பது மடங்கு டிஃபரண்ட் இருக்கு, எண்பது மடங்கு வேறுபாடு இருக்கு, வித்தியாசம் இருக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்லாம் நம்ம எப்போ படித்திருக்கிறோம், எத்தனை தடவை மிஸ்வாக் செய்திருக்கிறோம். பெருநாள் தொழுகையை மஸ்ஜிதுல் ஹராம்ல லைவ்ல காட்டினாங்க. அவர் தொலை வைக்கக்கூடிய இமாம் அப்படி பாக்கெட்ல மிஸ்வாக் வச்சிருக்காரு. தொழுகைக்கு முன்னாடி எடுத்து மிஸ்வாக் செய்துட்டு தான் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுறாரு. நீங்க இப்ப கூட நீங்க லைவ்ல பார்க்கலாம். பெருநாள் தொழுகை, ஈதுடைய தொழுகை, எல்லா தொழுகையும் லைவ்ல காட்டுறாங்க. சில பள்ளிவாசல்ல பாருங்க, டெல்லி போன்ற உருது பள்ளிவாசல்ல பார்த்தோம்னா பாக்கெட்லேயே வச்சிருப்பாங்க. இப்ப நபிகள் நாயகம் நிறைய இடத்துல சாப்பிட்டா நிறைய நிறைய பேருக்கு சந்தேகம், சாப்பிட்டா ஒழு முறிஞ்சிருமா, அது கறி இது மாதிரியான பெரிய பெரிய விருந்துகளிலே கலந்து கொண்டால் ஒழு செய்திருப்பாரு, நேரம் அஞ்சு மணி மண்டபத்துல போய் விருந்துல உட்கார்ந்துருப்பாரு, திரும்ப வந்து அப்படியே லுகர் தொழுது கல்லாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சாப்பிடுவதனால் ஒழு முறியாது, சாப்பிடுவதனால் ஒழு முறியாது. ஆனா சாப்பிட்டதற்கு பிறகு வாயை மட்டும் கொப்பளித்துக் கொண்டே நீங்கள் தொழுகைக்கு தக்பீர் கட்ட வேண்டும் என்று மார்க்கத்திலே சொல்கிறது. அதுக்காண்டி சாப்பிட்ட உடனே அப்படியே வந்துடாதீங்க. சாப்பிட்டதற்கு பிறகு உங்களுடைய வாய்களை மட்டும் கொப்பளித்துக் கொண்டு முடிந்தால் மிஸ்வாக் செய்து கொண்டே தொழுகையிலே நீங்கள் தக்பீர் கட்டுங்கள் என்று மார்க்கம் சொல்லி தந்த ஹதீசுகளை நம்மால் பார்க்க முடியும். இப்படி ஏராளம் ஏராளம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் ஃபர்லு, சுன்னத்து, வாஜிப் என்ற அடிப்படையிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். சின்ன சின்ன புத்தகங்களிலே இதுவெல்லாம் அச்சிடப்பட்டு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை வாட்ஸ்அப்புகளிலே அல்லது ஃபேஸ்புக்குகளிலே அல்லது நமக்கு தெரிந்த இணையதளங்களை நீங்கள் தேடினால் ஃபர்லு என்றால் என்ன, வாஜிப் என்றால் என்ன, சுன்னத் என்று சொன்னால் என்ன என்று தேடினால் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு அதை செய்தால் அந்த இபாதத்து மேன்மையானதாக இருக்கிறது, விலை மதிப்புள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நாம் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளிலையும் தெரிந்து புரிந்து அது என்ன என்று அதை அதனுடைய விளக்கங்களை முழுவதுமாக அறிந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக.